ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், SKS Paarvai இஞ்சி சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். 50 கிராம் கடலை பருப்பையும் சேர்த்து 4 காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுப்பட்டுடுச்சு, தட்டில் எடுத்துக்கலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சு 50 கிராம் இஞ்சியை எடுத்து தோல் எடுத்து சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. பருப்பு வறுத்து எடுத்த தட்டிலே எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு. கொஞ்சம் புளியை சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு செஞ்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லிக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சட்னியில் சேர்த்துக்கலாம் தாளிப்பை. இந்த மாதிரி சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். ஹெல்த்தியான இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.